வணக்கம், இது உங்கள் black sea. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய இறப்பை ஒட்டி ப. ரஞ்சித் அவர்கள் வைத்த ஒரு அர்த்தமற்ற விமர்சனம். இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு வீடியோ போடணும், நம்மளுக்கு நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பா அந்த வீடியோ போட்டே ஆகணும்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு மாசம் நம்மளோட சேனல்ல எந்த வீடியோவுமே போடல. இருந்தாலும் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்காக கண்டிப்பா போடணும்னு நினைச்சிட்டு இருந்த சமயம் வந்து சிக்கிருக்கிறாரு saattai duraimurugan. இன்னைக்குதான் கொஞ்சம் நேரம் கிடைச்சது. சரி அண்ணனை பத்தி பேசலாம் அப்படின்னு நினைச்சேன். அண்ணனை பத்தி பல முரண் கருத்துக்கள் நிறைய பேருக்கு இங்க இருக்கலாம். இருந்தாலும் ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து வளர்ந்து வந்த ஒரு தலைவர், அந்த மக்களுக்காக நிறைய செஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறப்ப அவருடைய நல்ல பக்கங்களை பத்தியும் பார்க்கணும் அப்படின்னு பேசலாம்னு நினைச்சிட்டு இருக்க சமயத்துலதான் அட்மிட் ஆயிருக்காரு saattai duraimurugan. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வீடியோ போட நேரம் இல்லாத நமக்கு இதை சாட்டை துரைமுருகனுக்கெல்லாம் போய் போய் வீடியோ போடணுமா அப்படின்னு கேட்கறவங்களா இருக்கட்டும், எனக்கும் அதே மனநிலை தான். ஆனா அவர் பேசி வச்சிருக்கிற அந்த வார்த்தை இருக்குல்ல, அதுக்காகவாது நம்ம வீடியோ போட்டே ஆகணும். கிட்டத்தட்ட வந்து கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் அந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்காகவே பேசிட்டு இருந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எங்க இருக்காரு, இவன் எங்க இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பேர் பண்ணிக்கிறாங்க. அதாவது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி seeman கிட்ட தான் டிஸ்கஸ் பண்ண மாதிரியும், இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே கட்சி தான், ஒரே பாதையில பயணிக்கிற மாதிரியும் seeman பேசியிருந்தாரு. இது ஒரு சாதி வெறி கட்சி நாதக என்பது. அவங்க வந்து ஒவ்வொரு முறையும் மணிக்கு ஒரு முறை நிரூபிச்சுட்டு இருக்கிற ஒரு கட்சி. இவங்க அவங்களுக்கு கம்பேர் பண்ணிக்கிறாங்க இவங்களே. சரி, இந்த வார்த்தை பயன்படுத்தி இருக்கிறார் இல்லையா சாட்டை, அதுவுமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை மறுபடியும் மறுபடியும் வார்த்தையால் ஒடுக்கிறதா. அதனால கண்டிப்பா saattai duraimuruganுக்கு நம்ம பேசியே ஆகணும். கலைஞரோ இல்ல திமுகவோ ஏன் பெரியாரோ விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவங்களாங்க, ஏன் விமர்சனமே பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு விமர்சனம் பண்ணலாம். விமர்சனத்தை தாண்டி அதிக பிரசங்கத்தனமா கூட பேசுறாங்க, தற்குறித்தனமா கூட நிறைய கேள்விகள் வைக்கிறாங்க. ஆனா அதற்கெல்லாமே பொறுமையா திமுக காரங்களா இருக்கட்டும் இல்லைன்னா திக காரங்களா இருக்கட்டும் பதில் சொல்லிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா அதையும் தாண்டி இந்த நாதக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆபாசமா பேசுறது, அவதூறு பேசுறது, இல்லைன்னா ரொம்ப ரொம்ப தரக்குறைவா பேசுறது அப்படின்னு தொடர்ந்து வந்து பேசிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து ஒரு சாதியோட பேரை தெரிஞ்சேதான் தன் கைது செய்யப்படும் என தெரிஞ்சேதான் வந்து பயன்படுத்திருக்கிறாருன்னே சொல்லலாம் saattai duraimurugan. ஏன் அப்படின்னா seeman அவர்கள் இதற்கு முன்னாடி தம்பிங்கிற படத்துல இந்த வார்த்தையை வந்து வடிவேல் அவர்கள் பேச்சு வாக்குல வந்து பேசிட்டாரு, இருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி யாரோ சுட்டி காட்டது பேர்ல வந்து மன்னிப்பும் கேட்டிருக்காரு. அப்ப இந்த வார்த்தை பயன்படுத்தக்கூடாது, இது ஒரு சாதிய வார்த்தை, அவங்களுடைய மனசு கண்டிப்பா கஷ்டப்படும் அப்படின்னு புரிதல் ஏற்பட்டு இருக்கணும் சீமானுக்கு. ஆனா எதுக்கு இருக்கிற saattai duraimurugan என்னை கைது பண்ணா பண்ணிக்கோங்க, என்னை கைது பண்ணணும்னா நீங்க இவங்கள தானே பண்ணணும், இந்த பாட்டை பாடினவங்கள தானே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை பேசிட்டு இருக்கும்போது எதுக்கு உட்கார்ந்திருக்க சீமானும் அவரை சார்ந்தவர்களும் கை தட்டி ரசிச்சு அதை வந்து என்கரேஜ் பண்ணி சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னா உங்களுக்கு புரிதல் இல்லையா, இல்லாட்டினா புரிதல் இருந்துட்டு வேணும்னே அரெஸ்ட் பண்ணணும்னு பேசிட்டு இருக்கீங்களா?
கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி.
கள்ளத்தனம் செய்யும் கிராதகன் கருணாநிதி. பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு மண்ணாக்கி புதைத்திட்ட கருணாநிதி. அண்ணாவின் பெயருக்கு களங்கத்தை விளைவித்த கருணாகம் கருணாநிதி. அண்ணன் வாய்ஸ் பாத்துக்க, சண்டாளன் கருணாநிதி. அப்ப வரல, அண்ணன் வாய்ஸ் வராது, அது ஹை பிச்சுப்பா, அது சதிகாரன் கருணாநிதி. சண்டாளன் கருணாநிதி, ஒரு சதிகாரன் கருணாநிதி. வழக்கு போடுறதா இருந்தா பிக் பிரதர் போடு, பிக் பாஸ் மேல போடு, என் மேல போட்டாத. ஏன்னா இந்த song credit goes to mister Senthamizhan Seeman, our big brother.
Vikravandipuram தேர்தலை ஒட்டி தன்னை கைது செய்யப்பட வேணும், அதை வச்சு ஒரு பரபரப்பு உண்டு பண்ணணும் அப்படிங்கறதுக்காக பேசியிருக்கலாம். இல்லாட்டினா யார்கிட்டயாவது காசு வாங்கிட்டு கைது செய்யப்படணும் அப்படின்னு பேசியிருந்திருக்கலாம். இல்ல இப்பதான் வந்து சவுக்கு அவர்களை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, அதனால நம்மளை அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, ஏன்னா வந்துட்டு நம்மளை அரெஸ்ட் பண்ணா இந்த சாம்சங் பத்திரிகையாளர்கள்லாம் வந்துட்டு கருத்துரிமை அப்படின்னு சொல்லிட்டு வந்து போராடுவாங்க, அதன் காரணமா நம்ம அரெஸ்ட் செய்யப்படாமல் கூட இருக்கலாம், நம்ம வந்து இப்ப என்ன வேணா பேசிக்கலாம் அப்படிங்கிற தைரியத்திலயும் கூட பேசிக்கலாம். ஏன் அப்படின்னா கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு அந்த மதுபானங்கள், அதாவது கள்ள சாராயத்தை வந்து விற்ற ஒரு நபர் வந்து திமுக காரன்னு சொல்லி பேசும்போது அங்க நடந்த குற்றங்களை அதிகமா பேசுறதை விட எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து சிஎம் ஸ்டாலின் அவர்களை வந்து ரொம்ப ரொம்ப தரக்குறைவா பேசியிருந்தாங்க. ஆனா அப்ப கூட வந்துட்டு இந்த அரசு அவர் மேல எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. saattai duraimurugan மேல எப்ப அரெஸ்ட் அப்படிங்கிற போக்கு நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க சொல்ற மாதிரி எந்த கருத்துரிமைக்கு அகேன்ஸ்டா அப்படிலாம் திமுக போன மாதிரிலாம் எனக்கு தெரியல. இல்ல தங்களை பத்தி பேசினாலே அரெஸ்ட் பண்ணி போறாங்களான்னு அப்படியும் இல்ல. நீங்க வலைதளத்துல அதிகம் பயன்படுத்துறவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க நிறைய ஆபாசமா பேசினப்ப கூட அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்க மாட்டாங்க. நிறைய வந்துட்டு அவதூறு பேசினப்பமோ இல்ல சிஎம் பத்தி தப்பா பேசியிருந்தப்பமோ அரெஸ்ட் செய்யப்பட்டிருக்க மாட்டாங்க. பெண்களை பத்தி பேசியிருந்தா, இந்த மாதிரி சாதிய ரீதியா பேசியிருந்தா, இல்லைன்னா வன்முறை தூண்டுற மாதிரி பேசியிருந்தாதான் அரெஸ்டே ஆயிருப்பாங்க. ஆனா இவனுங்க எல்லாம் அதை மறைச்சிட்டு, ஐயோ நான் இதானே பேசினேன், உங்களை எழுத்து பேசினாலே நீங்க அரெஸ்ட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துருவானுங்க. ஆனா நிஜமா பாத்தீங்க அப்படின்னா அடித்தளம் பாத்தீங்கன்னா இந்த மூணு விஷயங்கள் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இதன் காரணமாக தான் அரெஸ்ட் செய்யப்படுறாங்க. அப்படி அரெஸ்ட் ஆயிருக்காரு தான் இன்னைக்கும். இது மட்டும் இல்ல, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அரெஸ்ட் ஆகும் போதும் இதே பிரச்சனை தான். வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க முடியாது, இவருக்கு வாயில தான் சனினே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து சிஎம் உடைய குடும்பத்தை தரக்குறைவா பேசினதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஸ்ரீபெரும்புதூர் இன்சிடென்ட் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கலவரத்தை தூண்டுற மாதிரி பேசினதா இருக்கட்டும், இந்த மாதிரி பேச்சுக்களை பேசி பேசிதான் ஒவ்வொரு தடவையும் குண்டர் சட்டம் வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறாரு. இப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தா என்ன சும்மா விட்டுருவாங்களா? இவங்க மட்டும் இல்ல, எதுக்கு உட்கார்ந்து சிரிச்ச சீமானா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வெளியில வந்து பிரஸ் மீட்ல வந்து ஆமா அப்படிதான் பாடுவேன், பாடினவனை அரெஸ்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் அதே பாடலை பாடி காமிச்ச சீமானா இருக்கட்டும்.
எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்றீங்க? இப்ப நான் பாடுறேன், மேல பேர் போடு போடு.
கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி போடு.
இல்லைன்னா அதை கோட் பண்ணி இடும்பாவன் போட்ட ட்வீட்டா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே கைது செய்யப்பட வேண்டியவர்கள் தான். இவங்க எப்பேற்பட்ட ஜாதி வெறியர்கள் அப்படின்னு நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் உதாரணத்துக்கு கொண்டு வந்து சொல்லலாம். அதுல முக்கியமா வந்து திருமா அண்ணனுக்காக எழுதப்பட்ட ஒரு பாடலை வந்து எவ்வளவு வக்கரமா பாடி அதை வந்து தன்னோட கேவலமான ஒரு பாடி லாங்குவேஜ டான்ஸ் ஆடி வீடியோ போட்டவன் தான் அந்த saattai duraimurugan. அதுல இருந்து இவனுடைய சாதி வெறி எவ்வளவுக்கு எவ்வளவு உச்சத்துக்கானது அப்படிங்கறது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதை தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா அருந்ததி சமூகத்தினரை வந்து மலையாள வந்தவங்க தானே, வந்தேரிகள் தானே அப்படின்னு பேசியிருந்தாங்க. அதுக்கு கொஞ்சம் துளி கூட வெக்கப்படாம அது நாம தப்பா பேசிட்டோம் அப்படிங்கிற ஒரு அச்ச உணர்வு இல்லைன்னா வந்து ஒரு வெக்க உணர்வே இல்லாம திரும்ப திரும்ப அதை வந்து ட்வீட் பண்ணி ரீட்வீட் பண்ணி அதுக்கு ஒரு வீடியோ போட்டு 10 வீடியோ வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணி எல்லாம் போட்டுட்டு அருந்ததி மக்கள் வந்து கொதித்தெழுந்து அவங்க கிட்ட வந்து சண்டைக்கு போற அளவுக்கு அவங்கள ப்ரொவோக் பண்ணி விட்டுட்டு அவங்க போய் அங்க வந்து தமிழக விடுதலை கட்சியோ ஏதோ ஒண்ணு அதோடைய தலைவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நாகை திருவள்ளுவன் அப்படிங்கிற ஒருத்தர், அந்த கட்சியை சார்ந்தவர்கள் வந்து நாதக கட்சி ஆபீஸ்க்கு முன்னாடி போய் போராட்டம் பண்ண போறாங்க. அவங்கள அடிச்சு விரட்டினது இல்லாம அதை வீடியோ எடுத்து அதை பெருமையா வந்துட்டு ஷேர் பண்ணி கொண்டாடின மனநிலை உள்ள ஒரு கேவலமான ஜந்துக்கள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு சாதி வெறியான கட்சின்னா அது நாதக கட்சி தான். இவங்க கட்சியை சேர்ந்தவர்கள் அவங்களுக்கு எதிர்த்து யாரு பேசினாலும் நீ தமிழர் இல்லை அப்படிங்கிற ஸ்டாண்டை தாண்டி, நீ தெலுங்கன் தானே அப்படிங்கிற ஸ்டாண்டை தாண்டி கெட்ட வார்த்தையாக சாதி பெயரை பயன்படுத்தி திட்டக்கூடியவங்களும் இவங்க கட்சியில நிறைய பேர் இருக்காங்க. ரீசெண்டா seeman அவர்கள் வந்து போலீஸா நடிச்ச ஒரு படம், அதுல வந்து சாதி எதிர்ப்பு வசனம் வந்து பயங்கரமா பேசியிருப்பாரு, உணர்ச்சி பொங்க பேசியிருப்பாரு. ஏன் அவர் மேடைகள்ல வந்துட்டு ஒரு சைடு சாதி ஆதரிக்கிற மாதிரி சாதி குடிப்பெருமை அப்படின்னு பேசினாலும் இன்னொரு பக்கம் வந்துட்டு சாதி போடும் ஓட்டு எங்களுக்கு தீட்டுன்னு பேசுற ஒரு மனுஷன் தான். இந்த அளவுக்கு நீ வந்து பேசுற அப்படின்னா கொஞ்சமாவது இந்த சாதிகள் இருக்கு, இதெல்லாம் ஒடுக்கப்பட்ட சாதி, இந்த சாதிகள் பத்தி வந்து வசவு சொற்களாகவே பயன்படுத்தி வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற புரிதல் கூடயா இல்லாம இருந்திருப்பா. முக்கியமா இந்த வார்த்தை அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே உங்க படத்துல உபயோகப்படுத்தப்பட்டு அதுக்காக நீங்க மன்னிப்பு கடிதம் வேற எழுதி கொடுத்திருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட புரிதல் இல்லாம இருக்குமா? இன்னுமே சில பேர் வந்து இந்த நாதாரி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதை நம்ம பார்த்திருப்போம். அதே மாதிரிதான் சண்டாளன் அப்படிங்கிற வார்த்தையை வந்து இன்னுமே பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது அவங்களுக்கு வந்து அது ஒரு சமூகம் சார்ந்தது, அதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற புரிதல் இல்லாம கூட பயன்படுத்திட்டு இருப்பாங்க. ஆனா வந்துட்டு உங்களுக்கு ஏன் இல்லை? அப்படி இல்லைங்கிற பட்சத்தை நீங்க எப்படி தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறீங்க? ஒரு புரிதலே இல்லை. தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு கட்டமைப்பு அது சாதிய கட்டமைப்பு பத்தி உங்களுக்கு எந்த புரிதலும் இல்லை அப்படிங்கிறப்போ உங்களுக்கு சாதி வெறி இருக்கு அப்படிங்கிறப்போ சாதி வெறி இல்லைன்னு யோசிச்சு பார்க்கலாம். அந்த சாதிகள் இருக்கு, அதனால வந்து புண்பட்டவர்கள் இருக்காங்க, பாதிக்கப்பட்டவர்கள் இருக்காங்க. அதை வந்து பயன்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு சின்ன புரிதலே இல்லாமல் நீங்க எப்படி இந்த தமிழ்நாட்டை ஆள துடிக்கிறீங்க? உங்களால எப்படி வந்து சமூக நீதியை நிலைநாட்டிட முடியும்? ரிசர்வேஷன் எப்படி காப்பாத்திட முடியும்? புரியல. இவங்க கட்சியில யாருக்குதான் நாகரிகம் இருக்கு? யாருக்குமே நாகரிகம் கிடையாது. படிச்சவங்களுக்கும் கிடையாது, படிக்காதவங்களுக்கும் நாகரிகம் கிடையாது. தன்னை டாக்டர்னு சொல்லிக்கிற அபிநயா இந்த விக்கிரவாண்டியபுர தொகுதியில நிக்கிறவங்க, இவங்க என்ன பண்ணாங்க? இவங்க நடந்துகிட்ட முறையை பல பேர் பேசுறதை நீங்க கேட்டிருப்பீங்க. அவங்க நடந்துகிட்ட பிஹேவியரான வீடியோஸும் நீங்க பார்த்திருந்திருப்பீங்க. அந்த அளவுக்கு கொஞ்சம் கூட நாகரிகமற்ற நாதக கட்சின்னு தான் இவங்களை சொல்லணும். இவங்களுக்கு நாகரிகமே கிடையாது. தமிழ்நாட்டுல இவர் seeman அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச பின்னும் அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு கேவலமான ஒரு அரசியலை பார்க்க முடியுதுன்னே சொல்ல முடியும். இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக காலத்துல இருந்துதான், கலைஞர் காலத்துல இருந்தா கேவலமான அரசியல் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த திராவிட அரச ஹரியானா முதற்கொண்டு பெருமையா பேசுறவங்க இருக்காங்க. நம்ம அதுக்குள்ளலாம் இன்னைக்கு வீடியோக்கு போல. ஆனா தயவு செஞ்சு நீங்க பரிசோதனை, சுய பரிசோதனை செஞ்சுக்கோங்க. ஆனா நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தமிழ்நாட்டின் அரசியல் வந்து மிக மிக கேவலமா இருக்கு. ஒண்ணும் இல்ல, நீங்க பெருசாலாம் யோசிக்க வேணாம். ஒரு கட்சி அங்க கேம்பெயின் பண்ணிட்டு இருக்கும் போது நீங்க போறீங்க அப்படின்னா அந்த இடத்த அமைதியா கடக்கணும். இல்லைன்னா அவங்க போனதுக்கு அப்புறம் நீங்க அவங்கள பத்தி பேசணுமே தவிர கொலாயடி சண்டை மாதிரி வந்து கத்துற அளவுக்கு ஒரு பண்பற்ற, படித்திருந்தும் பண்பற்ற ஒரு நபரா உங்க கட்சியில இருக்கிறாங்க அப்படின்னா தலைமை சரியில்லை. நீங்களே கேவலமா தான் நடந்துக்கிறீங்க. அப்புறம் உங்க கூட இருக்கவங்க எப்படி நடந்துக்குவாங்க? அப்படிதான் நடந்துக்குவாங்க. ஏற்கனவே போன வருஷம் இவர் அரெஸ்ட் செய்யப்படும் பொழுது குண்டர் தடுப்பு சட்டத்துலதான் அரெஸ்ட் செய்யறாங்க. அதை ரத்து செய்ய சொல்லி அவருடைய மனைவி வந்து கோரிக்கை வைச்சதன் பேரு கோர்ட்டுமே வந்து அதை ரத்து செய்யுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது டெமோக்ராட்டிக் கண்ட்ரி தான், உங்களுக்கு பேச்சுரிமை தான் எல்லாமே இருக்குது. ஆனா பேச்சுரிமை இருக்கு அப்படிங்கிறதுக்காகவும் அந்த உரிமையை நீங்க கோரலாம் அப்படிங்கிறதுக்காகவும் வந்து நீங்க கண்டதெல்லாம் பேச முடியாது. இந்த அவதூறு பரப்புறது, அதுக்கப்புறம் வந்து ரொம்ப வந்து தரக்குறைவா பேசுறதெல்லாம் வந்து கருத்துரிமையில வராது அப்படின்னு எச்சரிக்கை செய்துதான் அந்த சட்டத்தை ரத்து செய்து இவர் வந்து வெளியில விட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்து திரும்ப திரும்ப பேசுறாங்க அப்படின்னா உள்நோக்கம் இருக்கலாம். அரசு செஞ்சாலும் பரவாயில்ல, இல்ல அரசு செய்யப்படணும், அதை வச்சு ஒரு ஆதாயம் தேடணுங்கிற நோக்கமா இருக்கலாம். இல்லாட்டினா பணம் வாங்கிட்டு அரெஸ்ட் ஆயிட்டு போறத அஜெண்டாவா வச்சிருந்திருக்கலாம். இல்ல மூணாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி சவுக்கு சங்கரை வந்து அரெஸ்ட் செய்யப்பட்டிருப்பதால் இப்ப மறுபடியும் இவர் அரெஸ்ட் செஞ்சா சாம்சங் ஜேர்னலிஸ்ட் எல்லாம் வந்துட்டு கண்டிப்பா தங்களுக்காக பேசுவாங்க, இதை வச்சு நம்ம வந்து பாப்புலர் ஆயிடலாம், நம்ம வந்து அரெஸ்ட் செய்யாத அரசு அப்படிங்கிற நோக்கத்தோட தைரியமா பேசியிருந்திருக்கலாம். ஆனா நீங்க வேற ஏதாவது இது மாதிரி பேசி திமுக இழிவுபடுத்தியிருந்தாலோ இல்ல சிஎம் இழிவுபடுத்தியிருந்தா கூட விட்டுருந்திருப்பாங்க. நீங்க பயன்படுத்தின அந்த வார்த்தை மிக முக்கியமாக நீங்க கவனிக்க வேண்டியது. இனிமே எக்காலத்துக்கும் இந்த மாதிரி சாதிய சமூக வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தி ஒருத்தரை இழிவுபடுத்தணும்னு நினைக்காதீங்க. அந்த சமூகத்தை அது இழிவுபடுத்துறதா அர்த்தம். அதனால தயவு செய்து புரிஞ்சுட்டு நடந்துக்கோ. ஆவேசமா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவு கட்டத்தனமா பேசிட்டு இருக்காரு seeman அவர்கள். அந்த பாட்டை நான் திரும்பி நான் பாடுவேன், என்ன அரெஸ்ட் பண்ணுங்க பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அறிவு கட்டத்தனமா அவர் வந்து அந்த சமூகத்தை தான் இழிவுபடுத்திட்டு இருக்காரே தவிர இது வந்து அவருடைய திமுகவின் வெறுப்பு அரசியலா இருக்கலாம், அவங்க அசிங்கப்படுத்துறதா நினைச்சிட்டு ஒரு சமூகத்தை வந்து இவர் அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு. என்ன சொல்லலாம் அப்படின்னா, 4 காசுக்காக போட்டுட்டு இருக்கிற நாத்தாக்கா அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு கேவலமா வந்துட்டு ஒரு காசுக்காக கட்சி நடத்திட்டு, அதுக்கப்புறம் தமிழ் சமூகம் தானே, சண்டாளன் அப்படின்னு சொல்றது தமிழ் சமூகம் தானே, நீங்க தமிழர்களுக்கு தானே கட்சி நடத்துறீங்க, மத்தவங்களெல்லாம் வந்தேறின்னு தானே சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது உங்க தமிழ் சமூகத்தை சார்ந்த ஒரு சாதியினரை நீங்க வந்து இழிவு சொல்ல, ஒரு திட்டுறதுக்காக பயன்படுத்துற சொல்ல நீங்க பயன்படுத்தும் போது அந்த சமூகமே வந்து மறுபடி மறுபடி வந்து கூனி குறுகி போகும். அவங்கள நம்ம இழிவுபடுத்துறோம், மறுபடி வார்த்தையால அவங்கள ஒடுக்கப்படுத்துறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வு, அச்ச உணர்வு கூட இல்லாம அந்த வார்த்தையை நீங்க திரும்ப திரும்ப பயன்படுத்துறீங்க அப்படின்னா நீங்க யாருக்கான கட்சியை நடத்துறீங்க? இங்க எங்க இருக்கு தமிழ் தேசியம் அப்படிங்கிறது, இங்க எங்க இருக்குது தமிழ்நாட்டுக்கான தலைவர் அதிபர் அப்படிங்கிற கொள்கை அப்படின்னு புரியல. இந்திரகுமார் ஒரு வீடியோல வந்து ஒரு கொஸ்டின் ரைஸ் பண்ணாரு. எனக்குமே அது பல நாள் இருக்கிற கேள்வின்னே சொல்லலாம். ஆனா அது வந்து ஒரு ரொம்ப தெளிவாவே கேட்டிருந்தார் இந்திரகுமார் அவர்கள். அதாவது தமிழ் சமூகம், தமிழ்நாடு, தமிழ் தேசியம், நான் தான் தமிழ்நாட்டின் அதிபர்னு பேசிட்டு இருக்க seeman அவர்கள் என்னைக்காவது இங்க இருக்கிற சமூகத்துல ஒன்றிணைனும் பேசியிருப்பாரா அப்படின்னா இல்ல. அது மட்டும் இல்லாமல் மணியமுதனா இருக்கட்டும், இல்லைன்னா நிறைய பெரியாரிஸ்ட் இயக்கங்களா இருக்கட்டும், பெரிய பெரிய ரிஸ்கெல்லாம் எடுத்துட்டு காதல் ஜோடிகள், அதுக்கப்புறம் சாதி மறுப்பு திருமணம் சொல்லிட்டு எக்கச்சக்கமா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு காசை வந்து செலவழிச்சோ இல்லாட்டினா அடுத்தவங்க கிட்ட இருந்து காசை கலெக்ட் பண்ணியோ வந்து இந்த மாதிரி திருமணங்களை வந்து நடத்தி வைக்கிறாங்க. அதனால அவங்க பல கேஸும் வாங்கியிருக்காங்க, பல ரிஸ்க்லயும் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்க. அப்படிலாம் வந்து இந்த கட்சியில இருக்கவங்க ஒருத்தங்களாவது செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. அப்ப இவங்களுக்கு வந்து இந்த சமூகம், தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த சமூகங்கள்லாம் ஒண்ணு சேரணும், தமிழ்நாடா ஒன்னா நிக்கணும் அப்படிங்கிற எந்த எண்ணமுமே எப்பயுமே கிடையாது அப்படிங்கிறத இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியும். சரிங்க, அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து எங்களால நான் சேர்த்து வைக்க முடியல, நாங்க இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை எல்லாம் செய்ய மாட்டோம், நாங்க வந்து தமிழ்நாட்டோடைய 3வது பெரிய கட்சி அப்படின்னா அட்லீஸ்ட் நீங்க வந்து ஒரு உங்களுடைய திரள்நிதி திரட்டியாவது ஒரு 10 பேருக்காவது நீங்க மேடை போட்டு இந்த மாதிரி சாதி மறுப்பு திருமணம் செய்து வச்சிருக்கீங்களா? அப்படி ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா தயவு செய்து காமிங்க பாக்குறோம்.